அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு படை கொடுத்திருக்காங்க. எட்டுல இருந்து ஒரு பதினோரு பேர் கொண்ட பாதுகாப்பு படை கொடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நல்ல விதமாக தான் பார்க்குறோம். நல்லது தான் விஜய்க்கு நடக்கணும். இப்போ புதுசாக வராங்கல்ல, அவங்க புதுசாக ஜெயிச்சிருவாங்கன்ற பயம் இருக்கலாம். ஜெயிக்கணும், விஜய் வரணும், புதுசாக வந்து பார்க்கட்டும் எல்லாருமே.
ஆ நல்லா தான் நல்லா இருக்கு கொடுத்ததுனால.
நல்லா இருக்கா?
அப்படி கொடுக்குறதுனா கொடுக்கறதுனால நல்லா இருக்கு.
கொடுத்ததுனால நல்லா. சரி, இதற்கு முன்னாடி மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கல, விஜய்க்கு கொடுக்கணும்னா என்ன காரணம்?
விஜய் குடி கொடுக்கணும் காரணம்னாக்கா இப்போ வந்து நல்லா செய்வாப்பல எல்லாருக்கும்.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை மேடம். இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். கல்வி கண் திறந்த காமராஜருக்கே சிற்ப பாதுகாப்பு கிடையாது. அவரே எனக்கு பாது பாதுகாப்பு கொடுத்தா எனக்கு பாதுகாப்பே வேணாம்னு சொல்லி போனாலும் காமராஜர். அப்பேற்பட்ட தலைவரே தோற்கடிச்ச நம்ம நாடு தான் நம்ம தமிழ்நாடு, கேட்டிங்களா? அதனால் விஜய்க்கெல்லாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. அவர் என்ன தியாகம் பண்ணிட்டார் மக்களுக்கு? என்ன என்ன உழைச்சிட்டாரு? ஏதோ அவர் ஓட்டு எத்தனை வந்து வாங்கி ஓட்டு வாங்கணும். இருபத்தாறில் ஓட்டு போட்டால் அவர் தெரியும் அவரோட லட்சணம்.
அவருக்கு என்ன பா பாதுகாப்பு தேவைப்படுது? அவருக்கு யார் அவருக்கு எதிர்ப்பாக இருக்காங்க? அவங்களா ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணிக்கிறாங்களா? சும்மா காவல் பாதுகாப்பு கொடுத்து ஒரு பெரிய டெவலப் பண்ணி விட்றாங்களா? அப்படி தான் இருக்கும் போல இருக்குது. வேறு வேறு ஒன்றும் காரணம் இல்லையே.
ஒய் பிரிவுல இருந்து பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. எட்டு பேர்ல இருந்து பதினோரு பேர் வர காவலர்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். ஆ. எனக்கு அத பத்தி சரியா தெரியல மேடம் என்னன்ட்டு. ஏன்னா அவரு இப்ப தான் அரசியல்ல வந்திருக்காரு. அ இவ்வளோ சீக்கிரமா இவ்வளோ பாதுகாப்பு குடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. யார் எதிர்பார்த்தாங்கன்னு தெரியல. அ எதனால குடுத்தாங்க அப்படின்னு தெரியல. அவர் எந்த எது எது மூலமா எது நோக்கத்தினால குடுத்துருப்பாங்கன்னு தெரியல எனக்கு.
அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு படை கொடுத்திருக்காங்க. எட்டுல இருந்து ஒரு பதினோரு பேர் கொண்ட பாதுகாப்பு படை கொடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நல்ல விதமாக தான் பார்க்குறோம். நல்லது தான் விஜய்க்கு நடக்கணுன்ட்டு.
அதாவது இப்ப இதுக்கு முன்னாடி எவ்வளவோ மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல, ஏன் விஜய்க்கு கொடுத்திருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ புதுசாக வராங்கல்ல, அவங்க புதுசாக ஜெயிச்சிருவாங்கன்ற பயம் இருக்கலாம். ஜெயிக்கணும், விஜய் வரணும், புதுசாக வந்து பார்க்கட்டும் எல்லாருமே.
பதினோரு பேர் கொண்ட பாதுகாப்பு காவலர், அதாவது பெரிய பெரிய ஆயுதங்கள் ஏந்திய காவலர்கள் கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ ஆ நல்லா தான் நல்லா இருக்கு கொடுத்ததுனால.
நல்லா இருக்கா?
அப்படி கொடுக்குறதுனா கொடுக்கறதுனால நல்லா இருக்கு.
கொடுத்ததுனால நல்லா. சரி, இதற்கு முன்னாடி மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல, விஜய்க்கு கொடுக்கணும்னா என்ன காரணம்?
விஜய் குடி கொடுக்கணும் காரணம்னாக்கா இப்போ வந்து நல்லா செய்வாப்பல எல்லாருக்கும்.
விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவுல இருந்து எட்டு முதல் பதினோரு பேர் கொண்ட காவலர்கள் கொடுத்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் தேவையில்லாத வேலை மேடம். இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். கல்வி கண் திறந்த காமராஜருக்கே சிற்ப பாதுகாப்பு கிடையாது. அவரே எனக்கு பாது பாதுகாப்பு கொடுத்தா எனக்கு பாதுகாப்பே வேணாம்னு சொல்லி போனாலும் காமராஜர். அப்பேற்பட்ட தலைவரே தோற்கடிச்ச நம்ம நாடு தான் நம்ம தமிழ்நாடு, கேட்டிங்களா? அதனால் விஜய்க்கெல்லாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. அவர் என்ன தியாகம் பண்ணிட்டார் மக்களுக்கு? என்ன என்ன உழைச்சிட்டாரு? ஏதோ அவர் ஓட்டு எத்தனை வந்து வாங்கி ஓட்டு வாங்கணும். இருபத்தாறில் ஓட்டு போட்டால் அவர் தெரியும் அவரோட லட்சணம்.
அவருக்கு என்ன பா பாதுகாப்பு தேவைப்படுது? அவருக்கு யார் அவருக்கு எதிர்ப்பாக இருக்காங்க? அவங்களா ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கிறாங்களா? சும்மா காவல் பாதுகாப்பு கொடுத்து ஒரு பெரிய டெவலப் பண்ணி விட்றாங்களா? அப்படி தான் இருக்கும் போல இருக்குது. வேறு வேறு ஒன்றும் காரணம் இல்லையே.
ஆ விஜய் அவர்களுக்கு வந்து ஒய் பிரிவுல இருந்து காவலர்கள்லாம் பெரிய பெரிய ஆயுதங்கள் ஏந்தி எட்டு பேர்ல இருந்து பதினோரு பேர் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா. அது வந்து விஜய் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு, அப்புறம் வந்து அவரு சேவை பண்ணணும்ல, எல்லாரும் வீடு கட்டி தருவாரு, எல்லாம் இது பண்ணுவாரு.
ஆ வீடு கட்டி தருவாரா?
ஆமா தருவாருக்கா, என்னக்கா? ஆ அவரு தான் முந்தா நேத்தெல்லாம் ரீல்ஸ்ல வந்துச்சுல்ல, அதனால.
அப்படியா?
ஆனா நல்லா சேவை பண்ணுறதுக்கு தான் வராரு.
சரி. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த பாதுகாப்பும் கொடுக்கல. திருமாவளவன் இருக்காங்க, இப்ப நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களே இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல. ஏன் விஜய் அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா என்ன ஒரு இது இருக்கு?
அதான் ஏதாவது அரசியல் உள்நோக்கம், இல்ல அரசியல்ல அவருக்கு ஏதாவது ஒரு லாபம், ஒரு ஆதாயம் யாருக்காவது கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி குடுத்துருக்கலாம். அப்படிதான் நான் இத நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு முன்னாடி பண்ற அரசியல்வாதி நெறைய பேர் இருக்காங்க. யாருக்குமே இல்ல. அண்ணாமலைக்கு கூட ஏதாவது இசட் பிரிவு பாதுகாப்பு இவ்வளோ குடுத்துருக்காங்கன்னு வச்சு நினைக்கிறேன். இவருக்கு இவ்வளோ சீக்கிரமா குடுத்து குடுத்துருப்பாங்கன்னா, ஏதாவது உள்நோக்கம் இருக்கலாம் அப்படின்ட்டு இருக்குது.
ஏன்னா ஏன்னா இது வந்து கொடுத்தது வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இதன் மூலியமா என்ன வெளியில தெரியுது, மக்களுக்கு தெரியறது என்னன்னா, இப்போ பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது மூலியமா வந்து பாஜகவோட பி டீம் தான் விஜய் அப்படின்னு கன்ஃபார்மாவே தெரியுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி கன்ஃபார்மான்னு சொல்லிட முடியாது. அது ஒருவேள அவருக்கு இப்போ உண்மையிலேயே வெளிய போனா ஏதாவது ப அச்சுறுத்தல் இருக்குமோ? அதனால அவர் எதுவும் பாதிக்கப்படக்கூடாதோ! அதுக்காண்டி முன்னெச்சரிக்கையா கூட இருந்து இருக்கலாம். அத நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. Okay ma'am. Thanks.
புதுசா வந்தாப்புல என்ன மாற்றத்தை கொண்டு வந்துருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ட்ரை பண்ணட்டுமே, புதுசு புதுசாக வரட்டுமே, இருக்கிறவங்களே இருக்கிறாங்க இல்லையா?
புதுசா அதான் சொல்றேன், புது புதியதா ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களுடைய கொள்கைகள் ஏதாவது கரெக்டா இருக்கணும். அந்த மாதிரியான இது எதுவும் இல்லை. இன்னும் மக்கள்கிட்ட வந்து நேரடியா விஜய் அவர்கள் பேசவே இல்லைல்ல. இது எப்படி பாக்குறீங்க?
வந்தாதான் தெரியும், அவ்வளோதான்.
அதாவது களத்துக்கு வந்துட்டாரு, அரசியலுக்கு நான் வரேன்னு சொல்லி வந்துட்டாரு. ஆனாலும் இன்னும் மக்களை சந்திச்சு எந்த ஒரு ஏற்பாடும் பண்ணல. இதற்கு முன்னாடி இருந்த எல்லாருமே வந்து பண்றாங்க. இப்ப சீமான் அவர்களா இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், எல்லாருமே பண்றாங்களா? இவர் இன்னும் களத்திலே இறங்கலையே, இதை எப்படி பாக்கீங்க?
ஜெயிச்சு வந்தாதான் பண்ணுவாங்க.
அதற்கு முன்னாடியே தனது கொள்கைகள், நம்மளுடைய நடவடிக்கைகளை எடுத்து சொன்னாதானே மக்களுக்கு புரியும்.
ஆமா, இது புதுசா இருக்கிறாருல அவர், இப்பதானே புதுசு, இனிமேதான் தெரிஞ்சுக்குவாரு.
சரி.
அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா இப்போ வெள்ளம் வந்துச்சுல, வெள்ளம் வந்தப்போ இப்போ அதிமுகவா இருக்கட்டும், நாம் தமிழரா இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து களத்துல போய் வேலை பார்த்தாங்க.
ஆமாம்மா. ம். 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 ஆமாம்மா.
விஜய் அவர்கள் வந்து அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து அவங்களுடைய அலுவலகத்துல வச்சுதான் கொடுத்தாங்க. இப்படி கொடுக்குறவங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான பாதுகாப்பு படை கொடுக்கலாம்?
குடுத்தாங்க. குடுக்குறோம். ஆ. அதாவது என்ன சொல்றதுன்னா, இப்போ வந்து அவரு வந்து இதெல்லாம் குடுக்குறாரு அப்படின்னும்போது, ஏதாவது நம்மளுக்கு செய்வாரு. அவரு வந்தா ஏதாவது செய்வாரு மக்களுக்கு அப்படின்றதுக்காக நாங்கள் இது பண்ணுறோம், வேற ஒன்றும் இல்லை.
சரி, thank you. ஏன்னா இப்போ அதாவது பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காங்கல்ல, யூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காங்க பன்னிரெண்டு முதல் இருபது சதவீதம் அவருக்கு வாக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால
ஏன் இப்போ கிஷன் பிரசாத் அவர் தொகுதியில் நின்னார், அவர் அவர் ஊரில் நின்னார், மாவட்டத்தில் அவர் ஜெயிச்சார். அவர் இவருக்கு யுகம் வகுத்து கொடுக்காருல, அவருக்கு யுகம் வகுத்து அங்கே ஜெயிக்க வேண்டியதானே அவர்.
ஏன்னா இதற்கு முன்னாடி திமுகவுக்கும் அவர் தான் யூகம் வகுத்து, அதனாலதான் திமுக வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்களே, அதனால கூட இருக்கலாம்.
மக்கள் மக்களுடைய மனநிலை மாற்றமா, மக்களுடைய மனநிலை மாற்றம், மக்களுடைய மனநிலை மாற்றம் தான் திமுக ஆகுது. பத்து வருஷம் இருந்துட்டாங்க. அம்மையார் அம்மையார் இருக்கிறதுட்டையும் ஒரு மரியாதை இருந்தது. அம்மையார் போன பிறகு ஸ்டாலின் வரட்டுமே அப்படின்னு சொல்லி மக்களாக கொடுத்தது தான் அது. அதுக்காண்டி இவருக்கு இது யூகம் வகுத்து கொடுத்தனால ஜெயிக்க போகிறது கிடையாது.
சரி, இப்போ நீங்க கடைசியா என்ன சொல்றீங்க? விஜய் அவர்களுக்கு இது கொடுத்தது சரிதானா? ஏன்னா இதற்கு முன்னாடி மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கல, இவருக்கு கொடுத்துருக்காங்க.
ஏ என்னை பொறுத்தவரை இதெல்லாம் வேண்டாத வேலை. இது பாஜகவோட பி டீமுங்கிறத அவர் நிரூபிச்சிட்டாரு. பாஜக கூட விஜய் இருக்காருங்கிறத நிரூபிச்சிட்டாரு. அவ்வளோதான், அவ்வளோதான்.
Okay sir, thank you. ஏன்னா இதற்கு முன்னாடி எவ்வளவோ மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கல, ஏன் விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க?
தன் வசம் அதாவது அவர் க அலைன்ஸ் வருமானு எதிர்பார்க்கறதுக்காக வேண்டி அவர் அவருக்கு கொஞ்சம் பெருமைப்படுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
அதாவது இப்போ இதற்கு முன்னாடி வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ எல்லாம் அதாவது சாதாரண பொதுமக்களுக்கு முத கொண்டு தெரிஞ்சிருச்சு பாஜகவுடைய தூண்டுதல்னாலதான் விஜய் அவர்கள் வந்து அரசியல் பண்ணிடுறாரு.
ஆமாம் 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 அப்படிதான் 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 அதுவும் இருக்குது. இன்னொரு பக்கம் சீமானுடைய எதிர்ப்பு இருக்குது. சீமான் வந்து இவருக்கு அவருக்கும் ஒரு அரசியல் மோட்டிவ் இருக்குது. அது காரணமாக கூட ஏதாவது இவருக்கு ஆபத்து வருன்றதுக்காக வேண்டி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவருக்கு அவ்வளோ பெரிய ஒன்றும் பாதுகாப்பு ஒன்றும் தேவையில்லை, தேவையற்றது. ம் எவ்வளவோ தலைவர்கள்லாம் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
அப்படி பார்த்தா மூத்த அரசியல் தலைவர் திருமாவளவன் சார்.
அவ்வளோ பேருக்கும் இல்லாமல் இவருக்கு மட்டும் என்ன சிறப்பு அந்தஸ்து? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காரணம் வந்து அவர் அலைன்ஸு தேவை. இந்த இதுக்கு அடுத்த வாரம் இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அவர் அலைன்ஸு தேவைங்கிறதுக்காக வேண்டி அதுக்காக வேண்டி கொடுப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. வேறு ஒன்றும் காரணம் இல்லை. ம் ம் Okay okay.
நன்றி சார், நன்றி. Thank you.